தூரம் ரொம்ப ஹைட்டாக இருக்கும். ம். அம்மாடி அம்மாடி. So sweet two main company. கல்லை கூட கனியாக்கும் புல்லாங்குழல் எந்த நெஞ்சில் சொந்தமான பந்தம். வணக்கம் மாமா, சவுண்ட் இல்ல. ஓகே, சோ ஸ்வீட் நந்திதா, காலை வணக்கம் மாமாவா. ஐயோ ஐயோ, இது வேற ரெக்கார்ட் ஆகுது.
மாமா எங்க இருக்கீங்க? இங்கதான் இருக்கு, இங்கதான் இருக்கு, இங்கதான் இருக்கு. ஓடி வாங்க, ஓடி வாங்க. லைக் கொடுங்கப்பா, லைக்கே கொடுங்க. ம் ரெண்டாயிரம் per month check personal loan. ம் செக் பண்ணுறேன், செக் பண்ணுறேன். பர்சனல் லோன் கொடுப்பாங்களாம். சவுண்டுடன் போடுங்க லைவ். சவுண்டு தான், சவுண்டு தான், சவுண்டு தான் போடுறேன். மைக் ஆன் பண்ணி வச்சுருந்தேன், அதான் இப்போ வந்துட்டேன், மைக் ஆன் பண்ணிட்டேன். சவுண்டா போடுங்க லைவு. வாங்க அருள் செல்வம் நண்பா. அவ போயிட்டாளா? யாரு? எவ போயிட்டாளா? என்ன அவ இவனு மரியாதை இல்லாத மாதிரி பேசுறீங்க? ம் வரட்டா, நான் வரட்டாங்கிற மாதிரி இருக்கு. வாங்க வாங்க. ம் திரும்பவும் வரட்டா? வாங்க வாங்க. கல்லை கூட கனியாக்கும் புல்லாங்குழல் இவன். வாங்க நண்பர்களே, ஜாலியாக கொஞ்ச நாழி கொஞ்சம் லைவ் பேசலாம். கமெண்ட் கொடுங்க. வாருங்கள் வாருங்கள் வானத்து மேகங்களே. வந்து என்ன பண்ண போற? என்ன பண்ணணும் அதை சொல்லுங்க. என்ன பண்ண போறேன்னு கேட்குறீங்க, என்ன பண்ணணும்? ஓ எதை வாங்கிட்டு வரீங்க? அட பாவிகளா, சேஃப்டியா? இருக்கட்டும் இருக்கட்டும். பிளாஸ்டிக்கை யூஸ் பண்ணக்கூடாதுன்னு கவர்மெண்ட்டே சொல்லுது. நீங்கள் பிளாஸ்டிக் யூஸ் பண்ணுறீங்க. பண்ணலாம் பண்ணலாம். எவ்வளோ சைஸ் உங்களுக்கு? ஒரு டென் எம்எம் டென் எம்எம் இருக்குமா? லென்த்து ஒரு எயிட் இன்ச் இருக்குமா? ஆமாம் நந்திதா, எவ்வளோ பாருங்க பேசுகிறாரு. நந்திதா செம்ம ஃபோட்டோ, ஆனால் அழகாக இருக்கீங்க. கண்ணு பட்டுற போது சுற்றி போடுங்க. நானே கண்ணை வச்சுட்டேன். கண்ணே கண்ணே தெரியாத. தம்பி குட் மார்னிங். லக்ஷ்மி அக்கா குட் மார்னிங். சாப்பிட்டாச்சா தம்பி? சாப்பிட்டேனாக்கா. சாம்பார் சாதம், சாம்பார் சாதம் அக்கா. இனி வயசுக்கு வந்தா என்ன, வரலன்னா என்ன? அவரு ஆமா. அதுதான் கரெக்ட்டு. ம் லைக் நன்றி அக்கா. ம். ம்ஹ்ம். என்ன மெசேஜ் இவ்ளோ ஹைட் ஆகுது? கண்டிப்பா போறேன், போறேன், போறேன். கண்டிப்பா போறேன், கண்டிப்பா போறேன். ஆனா வேலை வெட்டியே இல்லாத இடத்துல வேலை வெட்டி வச்சுக்கிட்டு இருக்கிற நீங்க வந்து வேலை வெட்டி இல்லாத என்கிட்ட வந்து வேலை வெட்டியை விட்டுட்டு வந்து பேசுறது, வேலை வெட்டி பத்தி பேசுறது எப்படி இருக்கு தெரியுமா? ஆச்சரியமா இருக்கு. வேலை வெட்டி இல்லாம நான் போடுறேன் லைவு. அந்த வேலையில இருந்துக்கிட்டே வேலை வெட்டி இல்லாம வெட்டித்தனமா வந்து என்கிட்ட வேலை வெட்டி இல்லாம பேசுறது எவ்வளவு பெரிய முட்டாள்தனம். யோசிச்சு பார்க்க மாட்டீங்களா? ம். எனக்கு பாடம் சொல்றீங்க. பாடம் நடத்துகிற இடத்துல நீங்க இருந்தாலுமே சரி, நீங்களும் பாடம் நடத்து, உங்களுக்கு ஒருத்தன் பாடம் நடத்தணும் இருக்க. ம். அதுதான் கேட்கணும். வயசுக்கு வந்தா என்ன வரல, காலையிலே காமெடி பண்றாங்க. ஆமா லட்சுமி அக்கா. ஆ? ம். ஏற்கனவே ஒரு ஃபைல் வெளில வந்துகிட்டு இருக்கிறான். ம். யார் யாரெல்லாம் மாட்ட போறாங்கன்னு. அதில் உன் பேரும் வரும்னு நினைக்கிறேன் அருள். ஓகே தம்பி, கொஞ்சம் வேலை வெளியே இருக்கு. ஓகே ஓகேக்கா, ஓகே ஓகே. கொஞ்சம் ஜாலியாக பேசிட்டு வரேன். ம். தள்ளை கூட தனியாக்கும் புல்லாங்குழல். டக்கு டக்குன்னு நாலு லைக் விழுந்துச்சுப்பா. எனக்கு ஆச்சரியமா இருக்கு. டக்கு டக்குன்னு நாலு லைக் எப்படிதான் விழுந்ததுன்னே தெரியல. என் தம்பி எப்பவுமே கெத்து. தம்பி மேல நம்பிக்கை வச்சதுக்கு நன்றி அக்கா. உண்மையிலேயே இவ்வளவு பெரிய நம்பிக்கை வைக்கிறீங்க, சந்தோஷம், மகிழ்ச்சி மகிழ்ச்சி மகிழ்ச்சி. பண்ணிட்டா போச்சா? ஏ என்னப்பா உங்க அம்மா கிட்டே வா. ஏ ஆச்சரியமா இருக்கு. போடு அம்மால ஓடி போ. சரி.